Hi students, welcome to Chennai IAS Academy Vellore. இப்போ கேரளாவில் WAYANAD issue வந்து நேஷ்னல் லெவலில், ஏன் இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு பேசும் பொருளாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ இது வந்து இந்தியாவுக்கு புதுசாக அப்படின்னா அது கிடையாது. இதே மாதிரியான ஒரு டிசாஸ்டர் இந்தியாவுக்கு எத்தனையோ தடவை எத்தனையோ விஷயங்கள்னால நடந்திருக்குது. லேண்ட்ஸ்லைடு நார்த் இந்தியாவில் நிறைய தடவை நடந்திருக்கு, நிறைய பில்டிங்ஸ், நிறைய கிராமங்கள் அழிக்கப்பட்டிருக்குது. ஆனால் கேரளாவில் நடந்தது ஒரு மிகப்பெரிய சம்பவம். அப்போ இதுக்கு முன்னாடி இதே மாதிரி மிகப்பெரிய கவுண்டிங் இன்னைக்கு டேட்டில், இன்னைக்கு மார்னிங் நியூஸ் வரைக்குமே WAYANADோட இறப்புகள் கிட்டத்தட்ட 350களை தாண்டிட்டு, இறப்புகள் மட்டும் 350களை தாண்டிட்டு 2 கிராமங்களை காணும். ஓகேங்களா? ஒரு ஆறு 10 மீட்டர் 20 மீட்டர் நீளம் கொண்ட ஆறு இப்போ 100 மீட்டர் சரி அகலம் கொண்ட ஆறு 100 மீட்டர் அகலத்தில் ஓட ஆரம்பிச்சுட்டு நிறைய கிராமங்கள், வீடுகள், நிறைய நியூஸ் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? இப்போ இது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி 2001 குஜராத்தில் நடந்த புஜ் நிலநடுக்கம், அது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி கிட்டத்தட்ட 20,000 மக்கள் குஜராத் பகுதியில் இறந்தாங்க. 20,000 மக்கள், இது வந்து கிட்டத்தட்ட 500 கிட்ட தான். ஆனால் அங்கே 20,000 மக்கள் நிலநடுக்கத்தினால இறந்தாங்க, புஜ் நிலநடுக்கம். அதுக்கப்புறம் தான் நம்ம இந்தியாவுக்குன்னு இந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் வேணுங்கிற விஷயத்தை நம்ம அதுக்கப்புறம் தான் பேச ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் 2004 சுனாமி, ஓகேங்களா? மிகப்பெரிய அளவுக்கு யாருமே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய சுனாமி. உலக அளவில் கவுண்டிங் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியா, மியான்மரு, அப்புறம் வந்து இந்தோனேஷியா, இலங்கை எல்லாம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் இறந்து போனாங்க. இந்தியாவில் மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 20,000த்துக்கு மேற்பட்ட மக்கள், 20,000 கிட்டத்தட்ட 20,000 மக்கள் அதில் இறப்பு ஏற்பட்டது. இந்தியாவுக்கு டிசாஸ்டர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப புதுசு கிடையாது. இதே மாதிரி எக்கச்சக்கமான டிசாஸ்டர் நடந்திருக்குது. இப்போ இன்னைக்கு நம்ம வந்து இந்த லேண்ட் ஸ்லைடு, நிலச்சரிவுங்கிறது என்ன, நிலச்சரிவை வந்து தடுப்பதற்கு என்ன வழிகள்லாம் இருக்குது, ஏன் நிலச்சரிவு நடக்குது, கவர்மெண்ட் அதில் என்ன மெஷர்ஸ் எடுத்திருக்கிறாங்க, நம்ம தேர்வு நோக்கில், ஓகேங்களா, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னென்ன விஷயங்கள்லாம் இதில் தெரிஞ்சுக்கணும், என்விரான்மெண்டல் ரிலேட்டடான ஆக்ட்ஸ், ஓகேங்களா, சுற்றுச்சூழல் தொடர்பான சட்டங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். நான் பிபிடி ரெடி பண்ணியிருக்கேன், அதில் மேக்ஸிமம் இங்கிலீஷ் தான் இருக்கும். தமிழில் சொல்கிற பாயிண்ட்ஸை வந்து நான் எக்ஸ்ட்ரா வந்து தமிழில் நான் சொல்லிடுறேன், சரிங்களா? ரைட். இப்போ WAYANAD அப்படிங்கிற பிளேஸ் வந்து கேரளாவுடைய வெஸ்டர்ன் காட் பகுதி. முந்தானேத்து இந்தியாவுடைய தேசிய பசுமை தீர்ப்பாயம் ஒரு சின்னதாக ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாங்க. என்ன அறிக்கைன்னா, WAYANADில் நடந்த நிலச்சரிவை பற்றி ஒரு டீட்டெயில்டான அறிக்கையை வந்து கேரள அரசாங்கம் வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேசிய பசுமை தீர்ப்பாயம் அப்படின்னா என்னன்னா, என்விரான்மெண்டலுக்குன்னு ஒரு தனி கோர்ட் அது, ஓகே, அதை பற்றி பேசலாம், ஓகேங்களா? அந்த கோர்ட் வந்து இப்படி சொல்லியிருக்குது. அதே கோர்ட் இன்னொரு கொட்டேஷன் சொல்லியிருக்கு, தமிழ்நாட்டிற்கு இது ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ளணும், ஓகேங்களா? ஏன்னா தமிழ்நாட்டிலையும் மலையோரங்களில் வெஸ்டர்ன் காட்ஸ் பகுதியில் மிகப்பெரிய டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் போயிட்டு இருக்குது. அப்போ அதுலேயும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கலாம். இதை தமிழ்நாடு ஒரு லெசன், ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ளணும்.
கேரளா நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கு முன்னாடி தமிழ்நாடு இந்த மாதிரி நடவடிக்கைகள் எடுத்துக்கொள்ளணும்னு சொல்லிட்டு ஆணித்தரமா வந்து தேசிய பசுமை தீர்ப்பாயம் நேஷனல் கிரீன் ட்ரிபியூனல் வந்து சொல்லியிருக்குது. ஓகேங்களா? அதனால தமிழ்நாட்டுக்கும் இது வந்து ஒரு ப்ரிகாஷன்ஸ் மெஷர் எடுக்க வேண்டிய நிலைமையில இருக்கிறோம். ஓகேங்களா? ரைட். இப்போ WAYANADுடைய காட்சிகள் தான் பார்க்குறோம். இது வந்து ஒரு 4 கிளிப்பு தான். ஓகேங்களா? இது தாண்டி எவ்வளவோ கிளிப்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஒரே குடும்பத்தை சேர்ந்த 10க்கும் மேற்பட்ட ஒரு பலி, குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே இறந்து போயிருப்பாங்க, ஒரே ஒருத்தர் மட்டும் தான் மீதி இருக்காங்க. ஓகேங்களா? குடும்பத்தில் இருக்கக்கூடிய 4 பேர் இருக்காங்கன்னா அதுல ஒரு 2-3 பேர் இறந்துடுறாங்க, ஒருத்தர். இந்த மாதிரி நிறைய சினாரியோ பார்த்துருப்போம். வீடுகள் முழுவதுமா அழிக்கப்பட்டது, வீடுகள் கிடைக்கவே இல்லை, பூமி கடியில் புதஞ்சு போனது, இந்த மாதிரி பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது WAYANADுடைய லொகேஷன். ஓகேங்களா? எங்க இருக்குது கேரளாவில் WAYANADுங்கிற பகுதி எந்த இடத்துல இருக்குது? கேரளா நமக்கு தெரியும், காட்ஸ் ஓன் கண்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க, கடவுளின் தேசம் என்று அழைக்கப்படக்கூடிய நாடு. எங்க போனீங்கனாலும் பச்சை பசுமையாக குளிர்ச்சியாக கேரளா மாதிரியான ஒரு நாடு எங்கே, கேரளா மாதிரியான ஒரு மாநிலம் எங்கேயும் கிடையாது. அந்த அளவுக்கு சொல்லக்கூடிய அழகா கேரளா இருக்கும். ஆனா அந்த கேரளாவில் WAYANADுங்கிறது பாருங்க, லொகேஷன் பாருங்க, கரெக்டா தமிழ்நாட்டுடைய ஆந்திரா சரி கர்நாடகாவுடைய பார்டர் பகுதியில அமைஞ்சிருக்குது. அப்ப இங்கதான் வெஸ்டர்ன் காட்ஸ் இருக்கும். வெஸ்டர்ன் காட்ஸ் என்னது? மேற்கு தொடர்ச்சி மலை. மேற்கு தொடர்ச்சி மலையோடைய மேற்கு பகுதியில தான் WAYANAD அமைஞ்சிருக்குது. ஓகேங்களா? மேற்கு தொடர்ச்சி மலையோடைய மேற்கு பகுதியில தான் WAYANAD அமைஞ்சிருக்குது. இப்போ பாத்துக்கோங்க, லொகேஷன் வந்து இந்தியா மேப் எடுத்துக்கிட்டீங்கன்னா கேரளா எந்த இடத்துல இருக்குது, கேரளாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த டிஸ்ட்ரிக்ட் பாருங்க, கர்நாடகா பார்டரு, தமிழ்நாடு பார்டர் வருது. கரெக்டா அந்த ஜங்ஷன்ல வந்து WAYANAD location இருக்குது. ஓகேங்களா? அப்போ இங்கதான் வந்து வெஸ்டர்ன் காட்ஸ் இருக்கும். அந்த வெஸ்டர்ன் காட்ஸோட நிலச்சரிவு ஏற்பட்ட இடம் எங்கன்னா வெஸ்டர்ன் காட்ஸோடைய வெஸ்ட் சைடு, மேற்கு தொடர்ச்சி மலையோடைய மேற்கு பகுதியில தான் வந்து இந்த நிலச்சரிவே ஏற்பட்டது. மிகப்பெரிய நிலச்சரிவு. ஓகேங்களா? ரைட். கிராமங்களே காணும்னா பாத்துக்கோங்க. பாருங்க, இப்போ இந்த நிலச்சரிவுனா என்ன? ஓகே, அது ப்ராப்பர் டெஃபினிஷன் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? நிலச்சரிவுனா நிலம் அப்படியே சரிஞ்சு வருது, அது நிலச்சரிவு கிடையாது. ப்ராப்பரான டெஃபினிஷன் இருக்கு, அதுதான் இங்க கொடுத்துருக்க பாருங்க. A landslide is the movement of rock, earth or debris down a slope occurring either abruptly or gradually over an extended duration அப்படின்னு சொல்றாங்க. அதாவது என்ன அப்படின்னா, நிலச்சரிவு என்பது ஒரு பாறைகளின் நகர்வாக இருக்கலாம். பாறை, பெரிய பெரிய பாறைகள் நகர்ந்து வந்து விழுறது ஒரு நிலச்சரிவு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா எர்த்து, நம்மளுடைய பூமியே நகர்ந்து, ஓகேதா, பூமியே வந்து சின்னதா சரிவு ஏற்பட்டு வரலாம். அப்படின்னா டெப்ரிஸ் அப்படின்னா அந்த மலைகள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துகள்கள், சின்ன சின்ன மாஸ்கள் எல்லாமே சரிந்து வரதா இருக்கலாம். ஓகேங்களா? எஸ் ஸ்லோப் அப்படின்னா அப்படி சாய்வா இந்த மாதிரி விழுது. ஓகேங்களா? எய்தர் அப்ரப்ட்லி ஆர் கிராஜுவலி, அதாவது சடனா ரொம்ப வந்து விழுறதா கூட இருக்கலாம், அப்படின்னா மெது மெதுவா சரி வரதா கூட இருக்கலாம். ஓகேங்களா? The occurrence of the landslide results from the force of gravity surpassing the resisting forces of a slope. Okay, gravity மூலமா தான் இந்த என்ன சொல்றது, இந்த நிலச்சரிவு வந்து அதிகமாக நடைபெறுகிறது. ஏன்னா கிராவிட்டி உண்மைதான். ஓகேங்களா? நிலம் இருக்குன்னா கிராவிட்டி அதிகமாக இருக்க போய் தானே மேல இருந்து கீழே அந்த சிதைவு இருக்குது. அப்போ லேண்ட்ஸ்லைடை பொறுத்த வரைக்கும் நிறைய டைப் சொல்றாங்க. ஓகேங்களா? நம்ம அந்த அளவுக்கு டீட்டெயிலாக பார்க்கணும்னா சும்மா இமேஜ் வச்சு பார்த்துக்கோங்க. லேண்ட்ஸ்லைடில் ஃபால் அப்படின்னு சொல்லுவாங்க, டோப்பல் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்லைடு அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்ப்ரெட்டுன்னு சொல்றாங்க, ஃப்ளோன்னு சொல்றாங்க. ஃபால்னா பாருங்க, ரொம்ப ஸ்டீப்பா மலை இருக்கும், அந்த மலையோடைய ஒரு பகுதி மட்டும் வேகமா கீழே வந்து விழும். டோப்பல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நிலம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வெர்டிக்கலா வந்து விழும். ஓகேங்களா? ஸ்லைடு அப்படின்னு இதுதான் WAYANAD நடந்தது. அப்படியே மலையோடைய ஒரு பகுதி அப்படியே வந்து சரிஞ்சு விழும். ஓகேங்களா? ஸ்ப்ரெட் அப்படின்னா மலை வந்து இந்த ஷேப்ல இருக்கும், அது அப்படியே கொஞ்சம் தாழ்வா ஆகும். ஓகேங்களா? சரியாது அப்படியே கொஞ்சம் தாழ்வா ஆக ஆரம்பிக்குது. ஃப்ளோ அப்படின்னா மெது மெதுவா உருண்டு உருண்டு வருது. ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய டைப்ல நிலச்சரிவை குறித்து பேசுறாங்க. அடுத்து what are the causes of landslide, என்ன காரணத்தினால இந்த நிலச்சரிவு ஏற்படுது? ஓகேங்களா? ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு காரணம் இருக்கு. ஓகேங்களா? ஆனா பொதுவா என்ன காரணங்கள்னால நிலச்சரிவு ஏற்படுகிறது, காரணங்கள். ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியம். ஏன்னா காரணம் என்னன்னு தெரிஞ்சாதானே நம்ம வந்து அதை ப்ரொடெக்ட் பண்ண முடியும், ப்ரிவென்ட் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் கிராவிடேஷனல் ஃபோர்ஸ், இது நம்மளால அவாய்ட் பண்ண முடியாது. ஓகேங்களா? கண்டிப்பாக சரி, இது வந்து இயற்கையான விஷயம். கிராவிடேஷனல் ஃபோர்ஸ், கிராவிட்டி இருக்கிறதுனால தான் மேல இருந்து கீழே வந்து நகர்ந்து வரக்கூடியது. அடுத்து ரெயின்ஃபால். ஓகேங்களா? ரெயின்ஃபால் அதிகமாக ரெயின்ஃபால் ஏற்படும் பொழுது என்ன ஆகும், அந்த மண் எல்லாம் என்ன ஆகும், தண்ணியோடு சேரும்போது சேரும் சகதியுமாகி அந்த பாறைகள் அந்த நிலங்கள் எல்லாமே கொஞ்சம் லிபரலாக ஸ்டிப்பாக இல்லாமல் கொஞ்சம் லிபரலாக மாறி அதை அப்படியே சரிஞ்சு விடுது ரெயின்ஃபால். ஆக்சுவலாக WAYANADல லேண்ட்ஸ்லைட் நடக்கிற மெயின் காரணமே ரெயின்ஃபால் தான். ஓகேங்களா? தொடக்கத்தில் அந்த ஃபர்ஸ்ட் 2-3 நாட்களில் யாரையுமே போய் பார்க்கவே முடியலை. ஓகே, இந்த லேண்ட்ஸ்லைட் நடந்தது, எல்லா மெசஸ் கொண்டு போகிறதுக்குரிய மிஷின்ஸ் எதுவுமே கொண்டு போக முடியல. ஏன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அங்கே என்ன மழை பெய்யறதுனால போக முடியலை. ஓகேங்களா? பூமிக்கு அடியில் வந்து வீடுகளே புதஞ்சு போச்சு, அதை தோண்டவும் முடியல, மழை பெஞ்சிட்டு இருக்கிறது. இப்போ மழை குறைஞ்சிட்டு தோண்டி பார்க்குறாங்க. இப்போ ஸ்மெல், ஏன்னா 3 நாள் ஆச்சு, நிறைய பேர் உள்ளே இறந்துருக்கனால ஸ்மெல் அதிகமாக ஆரம்பிச்சு. ஏன்னா எல்லாருமே வந்து உயிரோடு இருக்க வாய்ப்பே கிடையாது பூமிக்கு அடியில் இருக்கிறவங்க. ஓகேங்களா? ரைட், ரெயின்ஃபால் அதிகமான ரீசன். இப்போ ரெயின்ஃபால் நார்மலாக இருந்தால் பிரச்சனை கிடையாது, நார்மலை விட ரொம்ப அதிகமான ரெயின்ஃபால் ஏற்படும் பொழுது ப்ராப்ளம் தான். அடுத்து எர்த்குவேக், இது ரொம்ப நார்மல் சினாரியோ. ஆனால் வெஸ்டர்ன் காட்ஸை பொறுத்த வரைக்கும் எர்த்குவேக் நடக்க வாய்ப்புகள் கம்மி தான். ஹிமாலய பகுதியில் எர்த்குவேக் நடக்க வாய்ப்பு அதிகம். ஓகேங்களா? அடுத்து எரோஷன் அப்படின்னா, எரோஷன்னா ஆறெல்லாம் ஓடும் பொழுது ஒவ்வொரு பகுதியை அரிச்சுக்கிட்டே வரும், அது இயற்கையான நிகழ்வு, அரிச்சுக்கிட்டே வரும், அது எரோஷன் ஒரு நிகழ்வு. அடுத்து ஹைட்ராலஜிக்கல் ஃபேக்டர்ஸ், அதாவது தண்ணி ஓடும் பொழுதோ அப்புறம் தண்ணியிலிருந்து நிறைய பொருட்கள் கொண்டு வரும்போதோ ஹைட்ராலஜிக்கல் ஃபேக்டர் சொல்றாங்க. அடுத்து டீஃபாரஸ்டேஷன், நமக்கே தெரியும். ஓகேங்களா? சாயில், மண்ணை வந்து கெட்டியாக பிடிச்சிருக்கிறதே மரம் தான். அந்த மரங்கள் எல்லாத்தையும் நம்ம வெட்டிக்கிட்டே இருந்தோம்னா என்ன ஆகும், நிலச்சரிவு ஏற்பட தான் செய்யும். அப்போ டீஃபாரஸ்டேஷன் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா காடுகளை அழிக்கிறது ஒரு ஆஃப் the reason. அடுத்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், என்ன செய்வோம் அப்படின்னா மலை மேலே நிறைய டூரிஸ்ட் மக்கள் வருவாங்கன்னு சொல்லிட்டு மலைப்பகுதியில் ரோடு போடுறது, மலைப்பகுதியில் ரிசார்ட் கட்டுறது, மலைப்பகுதியில் நிறைய பெரிய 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 ஸ்கீம் வருது, அங்கேருந்து கேஸ் இருக்கிறது, இந்த மாதிரி பெரிய பெரிய டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் அங்கே தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது. இதில் மாதிரி இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது கண்டிப்பாக லேண்ட்ஸ்லைடு ஏற்பட தான் செய்யும். ஓகே, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட். அடுத்து எக்கலாஜிக்கல் ஃபேக்டர்ஸ். எக்கலாஜிக்கல் ஃபேக்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா எல்லாமே சொல்லலாம். இப்போ மரம், செடி, கொடி, அதை தாண்டி அங்கே இருக்கக்கூடிய விலங்குகள் எல்லாமே சேர்ந்தது தான் காடு. இதில் ஏதாவது ஒரு இடத்துல டிஸ்டர்பன்ஸ் ஆனாலும் எல்லாமே கான்சிக்வெண்ட்டாக எல்லாமே அஃபெக்ட் ஆகும். சரிங்களா? அப்போ ecological factor one of the reason. இது மட்டும்தான் ரீசன் சொல்ல முடியாது, தாண்டி நிறைய ரீசன் இருக்கு. ஆனால் ஜென்ரல் காசஸாக லேண்ட்ஸ்லைடுக்கு இதுதான் சொல்கிறோம். சரிங்களா? அடுத்து major land prone areas in the India, landslide prone areas அப்படின்னு சொல்லணும். எந்த பகுதியில தான் வந்து அதிகமான நிலச்சரிவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இந்தியாவே ஒரு அட்லஸ், ஒரு மேப் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக பாருங்களேன், இதுல மூணு கேட்டகரியாக பிரிச்சிருக்கிறாங்க. ஒன்று ஹைலி அஃபெக்டட் ஏரியாஸ், அதிகமாக அஃபெக்ட் பண்ணக்கூடிய ஏரியாஸ். அடுத்து மாடரேட்லி அஃபெக்டட் ஏரியாஸ், கொஞ்சம் மிதமாக இருக்கக்கூடியது. அடுத்து மார்ஜினலி அஃபெக்டட், பெரிய அளவுக்குலாம் ஏற்படாது, சின்னதாக ஏற்படலாம், அவ்வளோதான். இதுதான் மூணு கேட்டகரி. அதில் பாருங்க, ஹைலி அஃபெக்டட் ஏரியாஸ் ஃபுல்லாமே ஹிமாலயா ஏரியா தான். பாருங்க, ஏதாவது ஒன்று மாற்றம் இருக்கு, எல்லாமே ஹிமாலயன் ரீஜியன் தான், வேற எங்கேயுமே ஹைலி எஃபெக்ட் கிடையாது. அப்போ அங்கெல்லாம் மாசத்துக்கு ஒரு தடவை வர்ற மாதிரி இதெல்லாம் அவனுக்கு சாதாரணம். ஓகே, மாசம் இப்போ கூட இந்த நிலச்சரிவு ஏற்படும் பொழுது கூட உத்தரகாண்ட்ல ஒரு இடத்துல வந்து அப்படியே ஒரு ஸ்கூல் பில்டிங், பெரிய காம்ப்ளெக்ஸ் மாதிரி இருக்கு அந்த பில்டிங், அதை அப்படியே சரிஞ்சு விழுந்துட்டு. ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் வந்து சாதாரண அவங்களுக்கு. ஓகேங்களா? நமக்கு அப்படி கிடையாது. அங்கே தான் ஹைலி ப்ரோன் ஏரியாஸ் ஹிமாலயாஸ். இப்போ மாடரேட்லி அஃபெக்டட் ஏரியாஸ் எல்லாமே வெஸ்டர்ன் காட்ஸோடைய பகுதி. பாருங்க, மகாராஷ்டிரா, கர்நாடகா, கோவா, நம்ம கேரளா, தமிழ்நாடு இன்க்ளூட் ஆகுதுப்பா, மாடரேட்லி அஃபெக்டட் தான். இந்த மார்ஜினலி அஃபெக்ட் தான் ரொம்ப லீஸ்ட் அஃபெக்டட், அதுதான் ஆந்திர பிரதேசம், ஒரிசா, சண்டிகர், மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட் தான். ஓகே, இங்கெல்லாம் வந்து நம்ம வெஸ்ட் ஈஸ்டர்ன் காட்ஸ் தான் இருக்குது, பெரிய அளவு சரி கிடையாது. இந்த ராஜஸ்தான், குஜராத், உத்தரப்பிரதேசத்துல ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா அதெல்லாம் பிளைன் ஏரியா, அங்கெல்லாம் லேண்ட்ஸ்லைடு ஏற்பட வாய்ப்பே கிடையாது. ஓகே, அப்போ தமிழ்நாடு எது இருக்குது? மாடரேட்லி அஃபெக்டட், கேரளா மாதிரி இடத்துல இருக்குது. அடுத்து ரொம்ப முக்கியமானது, நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்ப முக்கியமானது இந்த ஸ்லைடு தான். என்ன அப்படின்னா என்விரான்மெண்டல் தொடர்பான சட்டங்களை கம்பல்சரி படிச்சணும். ப்ரீவியஸ் இயர்ல நிறைய தடவை கேட்டிருக்காங்க. என்னதான் water prevention and control pollution act 1974. ஒவ்வொரு சட்டத்துக்கும் இயர் படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? தண்ணீர் மாசுபாடு மற்றும் கட்டுப்பாடு சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு 1974. அடுத்து water prevention control pollution cess act அப்படின்னு சொல்லிட்டு 1977ல கொண்டு வந்தாங்க. அடுத்து ஃபாரஸ்ட் கன்சர்வேஷன் ஆக்ட் ரொம்ப முக்கியமானது, 1980ல கொண்டு வந்திருக்காங்க. ஏர் ப்ரிவென்ஷன் கண்ட்ரோல் ஆக்ட் வந்து 1981ல. என்விரான்மெண்டல் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் 1986, ஏகப்பட்ட தடவை ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. Public liability insurance act 1991. Biological diversity act, இது ரொம்ப முக்கியமானது. இது வந்து லேண்ட்ஸ்லைட் சம்மந்தமா இல்லைனாலும் பயாலஜிக்கலா, அதாவது நம்மளுடைய சுற்றுச்சூழல் சம்பந்தமான முக்கியமானது இது ஒன்று. ஓகேங்களா? பயாலஜி டைவர்சிட்டி ஆக்ட். அடுத்து என்விரான்மெண்டல் ப்ரொடக்ஷன் ஆக்ட். பாருங்க, என்விரான்மெண்டல் ப்ரொடக்ஷன் இங்கேயும் வந்திருக்குது. ஓகே, அதே தான், சேம் தான். அடுத்து வைல்ட் லைஃப் ப்ரொடக்ஷன். இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் இந்தியன் கவர்மெண்ட் ஒரு என்விரான்மெண்ட்டுக்காக உருவாக்குன ஒரு சட்டம்னா அதுதான் வைல்ட் லைஃப். ஓகேங்களா? அதாவது வன விலங்குகள் பாதுகாப்பு சட்டம் 1972. சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் வந்து 2016. நேஷனல் ஃபாரஸ்ட் பாலிசி 1988. ஓகே தான், ரொம்ப முக்கியமானது, ப்ரீவியஸ் கேட்டிருக்காங்க. நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஸ்கீம் 2016. நம்ம நேற்று வந்து நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், ஷார்ட் வீடியோ போட்டிருந்தோம். அது 2005. ஆக்சுவலாக நமக்கு இந்த புஜ்ஜி நிலநடுக்கம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுனாமி, இதெல்லாம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம அதை பற்றி யோசிக்கவே ஆரம்பித்தோம். நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனியாக ஒரு அதுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டு கிரியேட் பண்ண ஆரம்பித்தோம். ஓகேங்களா? அதுக்கு தலைவர் வந்து பிரதமராக இருப்பார், துணைத் தலைவர் இருப்பார், அப்புறம் நிறைய மெம்பர்ஸ் இருப்பாங்க. அப்போ அந்த நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா மூணு நிலைமையில செயல்படும். ஓகேங்களா? ஒன்று நேஷனல் லெவலில் செயல்படுது, இன்னொன்று ஸ்டேட் லெவலில் செயல்படுது, இன்னொன்று வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் செயல்படுது. ஓகேங்களா? பாருங்க, நேஷனல் லெவலில், ஸ்டேட் லெவலில், டிஸ்ட்ரிக்ட் லெவலில். நேஷனல் லெவலில் யார் வந்து ஹெட்டு அப்படின்னா பிரைம் மினிஸ்டர் தான் ஹெட்டு. ஸ்டேட் லெவலில் யார் ஹெட்டு? சீஃப் மினிஸ்டர் தான் ஹெட்டு. டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இதெல்லாம் கேட்பாங்க கம்பல்சரி, நம்ம கேட்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது, புக்கிலே இருக்குது. டிஸ்ட்ரிக்ட் லெவலில் யார் ஹெட்டு அப்படின்னா கலெக்டர், டிஆர்ஓ யாருனாலும் ஹெட்டாக இருப்பாங்க. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் ஏரி உடஞ்சி போகுதுன்னா கூட அங்கே யார் இருக்கணும் அப்படின்னா கலெக்டர் இருக்கணும். ஓகே, அதுதான் டிசாஸ்டர், அது கூட கிராம லெவலில், மாவட்ட லெவலில். அப்போ இதுதான் அதோடைய ஒரு சார்ட். ஓகேங்களா? நேஷனல், ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்ட். ஓகேங்களா? பிஎம், சிஎம், கலெக்டர் எல்லாமே அவங்க அந்தந்த டிபார்ட்மெண்ட்டோடைய சேர்மன். ஓகேங்களா? அந்த நேஷனல் டிசாஸ்டர், ஸ்டேட் டிசாஸ்டர், அப்புறம் வந்து டிஸ்ட்ரிக்ட் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்கீம் போடப்பட்டது வந்து 2016. அதுக்கப்புறம் இன்னொரு ரிலேட்டட் அப்படின்னா இன்டர்நேஷனல் லெவலில் டிசாஸ்டர் சம்பந்தமான ஒரு விஷயம் அப்படின்னா செண்டாய் ஃப்ரேம்வொர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இன்டர்நேஷனல் லெவலில் டிசாஸ்டர் சம்பந்தமான ஒரு ஃப்ரேம் ஒர்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செண்டாய் ஃப்ரேம் ஒர்க். செண்டாய்ங்கிறது எங்க இருக்குது அப்படின்னா ஜப்பான்ல இருக்குது. ஓகேங்களா? அங்க ஒன்று கூடி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிசாஸ்டர் சம்பந்தமான எல்லாரும் ஒரு கான்ஃபரன்ஸ் மாதிரி கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. 2015 வந்து இதை லான்ச் பண்ணாங்க. அதான் இந்த ஃப்ரேம் ஒர்க் எல்லா கண்ட்ரியும் சேர்ந்து வந்து இதை வந்து டிசாஸ்டர் ஒழிப்பதற்கு வந்து எல்லா கண்ட்ரியும் செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு செண்டாய் ஃப்ரேம் ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜப்பான் இருக்கக்கூடிய பிளேஸ்ல தான் கான்ஃபரன்ஸ் போட்டாங்க. 2015 தான் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? செண்டாய் ஃப்ரேம் ஒர்க் இதுதான் வந்து என்விரான்மெண்டலும் டிசாஸ்டர் சம்பந்தமான ஆக்ட்ஸ் எல்லாம் பார்த்துக்கணும். எல்லாத்துக்கும் இயர் பார்த்து வச்சுக்கோங்க கம்பல்சரி. சரிங்களா? அடுத்து இப்போ நமக்கு நியூஸ்ல வந்தது தேசிய பசுமை தீர்ப்பாயம், அதுதான் நேஷனல் கிரீன் ட்ரிபியூனல். ஃபர்ஸ்ட் ட்ரிபியூனல்னா என்ன? நம்ம பாலிட்டிலே கொடுத்துருப்பாங்க. ட்ரிபியூனல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீர்ப்பாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஸ்பெஷலைஸ்டு கோர்ட். எல்லா விஷயத்துக்கும் நம்ம கோர்ட்டுக்கு போயிட்டு முறையிட்டு இருக்க முடியாது. ஓகேங்களா? ஒரு சில விஷயத்துக்கு அதுக்குன்னு தனியாக ஒரு கோர்ட் சிஸ்டம் மாதிரி உருவாக்கி வச்சிடணும். அதுக்கு பேர் தான் ட்ரிபியூனல் அப்படி சொல்லுவாங்க. அப்போது இந்தியாவில் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக அதிகமாக என்விரான்மெண்டல் ரிலேட்டடான ரிஸ்க்கும் அதிகமானது. அதனால பீப்புள் எல்லாருமே நிறைய கேசஸ், நிறைய போராட்டங்கள்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், தமிழ்நாட்டில் கூடங்குளம் அணுமின் நிலையம் உருவாக்குவதற்காக கொண்டு வந்தாங்க. திருநெல்வேலி மாவட்டத்தில் கன்னியாகுமரி பகுதியில் இருக்கக்கூடிய இடங்கள்ல கூடங்குளம் அணுமின் நிலையம். அப்போ அதை எதிர்த்து நிறைய மக்கள் வந்து போராடினாங்க. ஓகே, நிறைய பேர் வந்து கேஸ் ஃபைல் பண்ணாங்க. தேனியில் இருக்கக்கூடிய நியூட்ரினோ ப்ராஜெக்ட் அதுக்கு எதிராகவும் நிறைய பேர் போராட்டம் பண்ணாங்க, நிறைய பேர் கேஸ் ஃபைல் பண்ணாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்டுக்கு எதிராகவும் சுப்ரீம் கோர்ட்டு, ஹை கோர்ட்டு போய் கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. ஹை கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டில் அது இதுக்கு முன்னாடியே 2 லட்சம் கேஸ் பெண்டிங் இருக்குது. அப்போ அதெல்லாம் எப்போ சால்வ் பண்ணுறது? அப்போ அதுக்கு முன்னாடி இதை பார்க்கணும் அப்படின்னா அதுக்குன்னு தனியாக ஒரு கோர்ட்டு கொண்டு வரணும். அதுக்கு பேர் தான் நேஷனல் கிரீன் ட்ரிபியூனல். ஓகேங்களா? இது எப்போ கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. It is specialised body set up under National Green Tribunal Act. ரொம்ப முக்கியமாக இந்த ஆக்ட் முக்கியம், 2010. For effective expeditious disposal of case related, நான் சொன்னோம்ல, எது related? Environmental protection, conservation of forest, other natural resource, இது தொடர்பான விஷயங்களை தான் நேஷனல் கிரீன் ட்ரிபியூனல் பேசுது. ஓகேங்களா? With an establishment of NGT, India become the third country. யோசிச்சு பாருங்க, இந்தியா தான் உலகத்திலேயே மூணாவது கண்ட்ரியா set up a specialised environmental tribunal. Only after Australia, நியூசிலாந்துக்கு அப்புறம் நம்ம தான். ஓகேங்களா? இந்த மாதிரி என்விரான்மெண்ட்டுக்குன்னு தனியாக ஒரு பாடி கிரியேட் பண்ணுது. சரிங்களா? ரைட். அடுத்து NGT has five places of sitting. New Delhi is principal sitting, Bhopal, Pune, Calcutta, Chennai, இதெல்லாமே அதர் சிட்டிஸில் வந்து என்ஜிடி வந்து இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானதுப்பா நேஷனல் கிரீன் ட்ரிபியூனல், பார்த்து வச்சுக்கோங்க. 2010இல் தான் ஆக்ட் கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து இந்த அப்கமிங் இயர்ஸ் 2024ல நம்ம நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி ஆக்ட்ல வந்து சின்னதாக அமெண்ட்மெண்ட் கொண்டு வர போறாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா Central Government plan to introduce the Disaster Management Amendment Bill 2024 in 18th Lok Sabha introduce பண்ண போறாங்க. இது என்ன பேச போறாங்க? டிசாஸ்டர் சம்பந்தமா டேட்டா பேஸ் கலெக்ட் பண்ண போறாங்க. நேஷனல் லெவலையும் ஸ்டேட் லெவலையும் தரவுகளை கலெக்ட் பண்ணி வச்சுக்க போறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எங்கேயாவது சுனாமி வர போறாங்க எச்சரிக்கை கொடுப்பதற்காக, எங்கேயாவது நிலநடுக்கம், நிலச்சரிவு, இதெல்லாம் எச்சரிக்கை கொடுப்பதற்காக இந்த மாதிரியான ஒரு பில்லு வந்து அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க. ஓகேங்களா? மேபி இந்த பில்லு வந்ததுக்கப்புறம், பாஸ் பண்ணதுக்கப்புறம் ஏதாவது வந்து ப்ரொவிஷன்ஸ் மேபி சேஞ்ச் ஆகலாம். பில் பாஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. இப்போதைக்கு கொண்டு வர பிளான் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அது எல்லாமே ஃபண்ட் அலோகேஷன் எல்லாமே. சரி சரி சார், இந்த லேண்ட் ஸ்லைடை இப்போ எப்படி அவாய்ட் பண்ணலாம் அதை சொல்லுங்க. ப்ரிகாஷன் மெஷர்ஸ் எப்படி பண்ணலாம் அப்படி பார்த்தீங்கன்னா, Restriction on the construction in certain areas. எல்லா ஏரியாலையும் சும்மா ரோடு போடுறது, ரிசார்ட் கட்டுறது, பங்களா கட்டுறது, காட்டேஜ் கட்டுறது, இதுக்கெல்லாம் அலோவ் பண்ணக்கூடாது. ஒரு சில ஏரியாவை ரிஸ்ட்ரிக்ட் பண்ணிடணும். ஓகே, இதெல்லாம் கண்டிப்பாக லேண்ட்ஸ்லைடு ப்ரோன் ஏரியா, இதெல்லாம் கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு டிசாஸ்டர் நடக்கக்கூடிய ஏரியாஸ்னால் வந்து ப்ரொடெக்ட் பண்ணிடணும். ஓகேங்களா? அடுத்து ஹசார்டஸ் மேப். இப்போ ஒரு ஸ்டேட், இப்போ கேரளா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கேரளாவில் எந்த ஏரியாவில் தான் ஹசார்டஸ் நடக்குமோ அந்த ஏரியாவில் தான் மேப்பில் லொக்கேட் பண்ணிடணும். அப்படி லொக்கேட் பண்ணுறதன் மூலமாக என்ன ஆகும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரைட். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, இப்போ லேண்ட்ஸ்லைடு அதிகமாக மழை வந்துட்டு இருக்குது.
இங்கே வந்து கண்டிப்பாக லேண்ட்ஸ்லைடு நடக்கும் அப்படின்றது கண்டிப்பாக ஒரு மிட்டிகேஷனுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு அலாரம் மாதிரி ஒரு எமர்ஜென்சி மாதிரி தெரிவிச்சிருந்தா அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு பகுதி மக்களும் ஏதோ கொஞ்சம் பேராவது வெளியேறி இருப்பாங்கல்ல, கொஞ்சமாவது எண்ணிக்கை டெத்து டோல் வந்து கம்மி பண்ணியிருக்கலாம். ஓகே, எனிவே அடுத்து அஃபாரஸ்டேஷன் மெயின் முக்கியம், காடுகளை வளர்க்க ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? காடுகளை நம்ம குறைச்சிக்கிட்டு இருக்கோம், ஆனால் என்ன செய்யணும், காடுகளை வளர்க்க ஆரம்பிக்கணும். ஓகே, அடுத்து டெரஸ் ஃபார்மிங். ஓகேங்களா? அதாவது ஃபார்மிங் பண்ணுறது ஸ்லைடாக ஃபார்மிங் பண்ணாமல் டெரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஃபார்மிங் பண்ணணும். அடுத்து landslide monitoring and early warning system, நான் சொன்ன வார்னிங் சிஸ்டம் கொடுக்கணும். சயின்டிஃபிக் டெக்னிக் அட்வான்ஸ்மெண்ட் அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், மிஷின் லேர்னிங், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எல்லாத்தையுமே லேண்ட்ஸ்லைடு விஷயத்துக்கோ வேற டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கோ என்ன பண்ணலாம், யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்து சென்ட்ரல் கவர்மெண்ட் லேண்ட்ஸ்லைடுக்கு என்னென்ன இனிஷியேட்டிவ்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. Okay, initiative to mitigate the landslide risk in India central government level. Okay, first national landslide risk management strategy அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க. இதில் தான் பார்த்தீங்கன்னா ப்ரியராக வந்து தெரிவிக்கிறது, அவங்களுக்கு ஃபண்ட் அலோகேட் பண்ணுறது இதெல்லாம் பேசுகிறாங்க. அடுத்து லேண்ட்ஸ்லைடு ரிஸ்க் மிட்டிகேஷன் ஸ்கீம், இது மோராலஸ் ரெண்டுமே சேம் தான். அடுத்து ஃப்ளட் ரிஸ்க் மிட்டிகேஷன் ஸ்கீம். ஓகே, இந்த ஃப்ளட் ஏற்பட்ட இடத்துல வந்து மிட்டிகேஷன் பண்ணுறதுக்கு. அடுத்து national guidelines on the landslides and snow avalanches அப்படின்னா இது நார்த் இந்தியாவில் ஏற்படும் இந்த பனி புயல்லாம் ஏற்பட்டு நிறைய இடங்களை பாதிப்பு உள்ளாகும், அதுக்காக. அடுத்து முக்கியமாக இந்தியா மேப்பில் லேண்ட்ஸ்லைடு சம்பந்தமான அட்லஸ்னா மேப்பில் எங்கெல்லாம் லேண்ட்ஸ்லைடு நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணி ஒரு அட்லஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, இதன் மூலமாக அந்த ஏரியாவை நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம், அந்த ஏரியா நம்ம டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸை அவாய்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுதான் வந்து ஓவராலாக லேண்ட்ஸ்லைடை பற்றி கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டாக ஒரு கன்க்ளூஷனில் WAYANADுடைய கன்க்ளூஷனை முடிச்சுக்கலாம். என்ன அப்படின்னா, Wayanad landslide serve severe as a stark reminder of the interplay between the national disaster and human activities. ரெண்டுக்குமே ஓகேங்களா, நம்மளுடைய தேசிய பேரிடருக்கும் மனிதனுடைய நடவடிக்கைக்கும் இருக்கக்கூடிய ஒரு நினைவுக்கூறு விஷயமா இருக்குது. Multi-phased approach involving the regulation, education, scientific research is essential to mitigate the risk and protect the vulnerable communities in the future. Okay, futureல இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாது அப்படின்னா அதுக்கு நம்ம டிஃப்ரெண்ட் ஏரியாஸில் மிட்டிகேஷன்ஸ்க்கு அப்ரோச் பண்ணணும். ஓகேங்களா? ரெகுலேஷன், அதான் அந்த பில்டிங் கட்டுறது தான், எஜுகேஷன் சம்மந்தமாக அதை பற்றி படிக்கிறதுக்குன்னு பெரிய இருக்குது, ஜியாலஜி இந்த மாதிரி சப்ஜெக்ட் தான் இருக்குது. ஆனால் அதை குறித்து ஸ்பெசிஃபிக்காக பெரிய அளவுக்கு ஸ்டடிஸ் எதுவும் இல்லை, சயின்டிஃபிக் ரிசர்ச் பெரிய அளவுக்கு பண்ணுறதும் இல்லை. ஓகேங்களா? ஓகே, டெவலப்மெண்ட் அதை பற்றி தான் நோக்கம், அதை பற்றி தான் ஃபோக்கஸ் பண்ணிருக்குமே தவிர இதெல்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ண தவறுறோம். ஓகேங்களா? இதுதான் வந்து ஒரு WAYANAD issue பற்றி நம்ம சப்ஜெக்ட் ரிலேட்டடாக என்னதான் சொல்லணுமோ சொல்லியிருக்கிறோம். ஓகேங்களா? இது இல்லாமல் இன்னமும் நிறைய விஷயங்கள் இந்த WAYANAD landslide disaster நிறைய விஷயங்கள் இருக்குது. ஓகேங்களா? நமக்கு தேர்வு நோக்கம் என்ன விஷயமோ அதை கொடுத்துருக்குறோம். இதே மாதிரி அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you.